வணக்கம்.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க.
மாவேலியோட நாடு போலே ஒருமையும் சமத்துவமும் மீண்டும் உண்டாவனம்.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയും.
எல்லாவரையும் ஒருபோலே காணுன்ன ஒரு யூனியன் சர்க்கார் வரான். எல்லாவரையும் ஒருபோலே காணுன்ன ஒரு யூனியன் சர்க்கார் வரான்.
உம் அனைவருக்கும் இனிய ஓணம் திருநாள் நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய குடும்பத்தின் சார்பாக உங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்களுடைய இந்த ஓணம் வாழ்த்து வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோவானது இந்த வருஷத்துடைய வீடியோ கிடையாது. இப்போ நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் ஐரோப்பாவுக்கு போயிருக்காரு, ட்ரிப்புக்கு போயிருக்காரு, உலக சுற்றுலால இருக்காரு. அதனால அவரால் வீடியோ எல்லாம் போட்டு ஓணம்க்கு வாழ்த்து சொல்ல முடியல. இப்ப நீங்க பார்த்த இந்த ஓணம் வாழ்த்து வீடியோவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் கேரளா மக்களை பாராட்டி கேரளா முதல்வருக்காக இந்த ஒரு வீடியோவை, பிரத்யேக வீடியோவை மலையாளத்திலே பேசி இந்த ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. நீங்க அந்த வீடியோவை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா நடுவுல ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, நம்ம எல்லாருக்குமே பிடித்த யூனியன் சர்க்கார் வரான் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த தேர்தல்ல பாஜக தோத்து போயிடும், காங்கிரஸ் ஆட்சி தான் வரப்போகுது, இந்த புள்ளி வச்ச கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது, சோ நம்ம எல்லாருக்குமே பிடித்த ஒரு யூனியன் சர்க்கார் வரப்போகுது அப்படின்றதான் நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. இத யார்கிட்ட இவரு சொல்றாரு? கேரள முதலமைச்சர், கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கிட்ட சொல்றாரு. கேரளால கேரளால இந்த காங்கிரஸ்காரங்களும் கம்யூனிஸ்ட்காரங்களும் எப்படி இருக்காங்க? கூட்டணியோட இருக்காங்களா? தெரியாம கேக்குறேன், கேரளால இந்த காங்கிரசும் கம்யூனிஸ்டும் ஒன்னா இருக்காங்களா? நாயடி பேயடி அடிச்சுக்கிறாங்க, ரத்தம் வர மாதிரி அடிச்சுக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த கேரளா அரசியல் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசித்திரமானது, வித்தியாசமானது. கேரளால பாத்தீங்கன்னா காங்கிரஸ், பாஜக, அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் இவங்க எல்லாருமே ஒரு புள்ளியில வந்து நிப்பாங்க. அப்புறம் அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், இஸ்லாமியர்கள் இவங்க எல்லாருமே ஒரு புள்ளியில வந்து நிப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஆகவே ஆகாது. இந்த விஷயம் வெளியில எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த கேரள அரசியலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்களா? இந்த தமிழக மக்களை எந்த அளவு தற்கூரிகள்னு இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க, இப்படி எல்லாம் பேசி பேசி மக்களை ஏமாத்தி இருப்பாங்க. ரைட்டு, நாம இந்த இடத்துல கேட்க வேண்டிய கேள்விகளை இப்ப கேட்கலாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தீபாவளி, பொங்கல், விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரின்னு எந்த ஒரு ஹிந்து பண்டிகைகளுக்கும் இவங்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லவே மாட்டாங்க, விஷ் பண்ணவே மாட்டாங்க. ஆனா ஓணத்துக்கு மட்டும் ஏன் வாழ்த்து, ஒய் வாழ்த்து? அண்டு கேரளாவுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடியவர், இதுக்கு முன்னாடி முதலமைச்சரா இருந்தவங்க கூட பாத்தீங்கன்னா தமிழகத்தையும் தமிழர்களையும் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு முறையாச்சும் சொல்லியிருக்காங்களா? அவ்வளவு ஏங்க, அவங்க எல்லாருமே தமிழர்களையும் தமிழகத்தையும் படு கேவலமா தான் பார்ப்பாங்க. மலையாள திரைப்படங்கள் பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப கேவலமான கேரக்டர், சீப்பான கேரக்டர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கேரக்டர்கள்ல தமிழர்களை தான் வைப்பாங்க, தமிழர்களை தான் நடிக்க வைப்பாங்க. கிடைக்கிற கேப்ல எல்லாம் தமிழர்களை இழிவுபடுத்தி தான் அவங்களுடைய திரைப்படங்களை காட்டுவாங்க. நான் கேரளால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் சொல்லல, ஒரு சில பேர் ஒரு சில பேர் இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க, அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், இவங்கள தான் சொல்றேன். இவங்க தான் தொடர்ந்து இது மாதிரியான கேடுகெட்ட காரியத்தை பண்ணிட்டு வராங்க. அவங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை தமிழகத்துக்கு கொண்டு வந்து போடுறாங்க, தமிழக பார்டர்ல வந்து போடுறாங்க. அண்ட் இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை வெட்டி கூறு போட்டு வெட்டி கேரளாவுக்கு தான் கடத்திட்டு போறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி தமிழை வச்சு பிழைப்பு நடத்தக்கூடிய இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, அப்படியே வளைஞ்சி குழஞ்சி ஓணம்க்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்றதுன்னு சத்தியமா தெரியவே இல்லை. சதா சர்வ காலமும் பிராமண எதிர்ப்பு மட்டுமே பேசக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் இப்ப இந்த பிராமண பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்றாங்க பாருங்களேன். இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? ரைட்டு, இப்ப இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்க. முதல்வர் பயணம் பற்றி அவதூறு, தஞ்சை கடைக்காரர் கைது. தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தை சேர்ந்த சிவகுமார், அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசாவது, பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார். முதல்வர் STALIN வெளிநாடு சுற்றுப்பயணம் தொடர்பாக அவதூறு கருத்துக்களை வெளியிட்ட அவரை போலீசார் கைது செய்தனர். இப்ப முதலமைச்சர் STALIN அவர்கள் உலக சுற்றுலா போயிருக்காரு இல்லையா, அது குறித்தான அவதூறு பரப்புனாரு, தவறான செய்தியை பரப்புனாரு சொல்லி இந்த நபரை தமிழக காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இப்போ இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் பிரதமருடைய வெளிநாட்டு பயணங்களை குறித்து எவ்வளவு கேவலமா, எவ்வளவு மோசமா, எவ்வளவு இழிவாலாம் பேசியிருக்காங்க. மேடை போட்டு எவ்வளவு அசிங்க அசிங்கமாலாம் பேசியிருக்காங்க. அவங்க அசிங்க அசிங்கமா பேசின எல்லா விஷயத்தையுமே இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்களை செய்தியா போட்டிருக்காங்க. அவங்க அதை மாதிரி அநாகரிகமா பேசின வீடியோக்கள் கூட இப்ப வர யூடியூப்ல தான் இருக்கு. ஏன்டா இது மாதிரிலாம் பேசுறீங்க, ஏன்டா அவதூறு பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி நாம கேட்டோம்னா, இது கருத்து சுதந்திரம், இது பேச்சு சுதந்திரம், எங்களுக்கு என்ன வேணாலும் பேசுறதுக்கான உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்கு, இது ஊடக சுதந்திரம் அப்படின்ற மாதிரி என்னெல்லாம் உருட்டு உருட்டி இருக்காங்க. அதையும் மீறி ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னா அந்த நடவடிக்கைக்கு எதிராக இங்க இருக்கக்கூடியவர்கள் இப்படி எல்லாம் கத்துவாங்க. கருத்து சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கும் பாசிச பாஜக, பத்திரிகை சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கும் பாசிச பாஜக அப்படின்ற மாதிரி எப்படிலாம் வாயிலும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுவானுங்க. ஆனா இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க, முதலமைச்சர் STALIN அவருடைய வெளிநாட்டு பயணம் குறித்து இவர் அவதூறு பேசினாராமா, அதனால தூக்கி உள்ள வச்சுட்டாங்களாமா. ஏன் அந்த கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் இதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா, மத்தவங்களுக்கு யாருக்குமே இருக்கக்கூடாதா? ஓகே, அவர் அவதூறு பரப்பியிருக்காருன்னே வச்சுக்கோங்க, அதுக்குன்னு கைது செய்வீங்களா? கைது செய்யறது அப்படின்றது எக்ஸ்ட்ரீம். இந்த கொலை பண்ணவன், கற்பழிச்சவன், இதை மாதிரி கேடுகட்ட காரியங்களை ஈடுபட்டவனை தான் கைது பண்ணுவாங்க. ஆனா நீங்க சாதாரணமா ட்வீட் போட்டாலோ, பேஸ்புக்ல ஏதாச்சும் ஒரு போஸ்ட் போட்டாலோ, சாதாரணமா விமர்சனம் பண்ணாலே ஏங்க கைது பண்றீங்க? கருத்து சுதந்திரம் குறித்து வாய்க்கிழிய பேசக்கூடிய இவங்க தான் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கருத்து சுதந்திரத்தை நசுக்குறாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமே தவிர இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அதாவது எதிரான ஐடியாலஜி இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கவே கூடாது. எப்படி நேரு அந்த காலகட்டத்துல நடந்துகிட்டாரோ அதே மாதிரிதான் இப்போ தமிழகத்தை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க STALIN அவர்களும் நடந்துக்கிறாரு. இங்க பேச்சுரிமையை நசுக்கிறது, கருத்து சுதந்திரத்தை நசுக்கிறது, ஊடக சுதந்திரத்தை நசுக்கிறது மோடி கிடையாது, முதலமைச்சர் STALIN தான், திமுக ஆட்சி தான். பாசிச ஆட்சி அப்படிங்கிறது பாஜகவின் ஆட்சி கிடையாது, திமுகவின் ஆட்சி தான். பாசிஸ்டுகள் பாஜக காரங்க கிடையாது, திமுக காரங்க தான். நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு ட்வீட் போட்டதுக்கு கைது செய்வாங்களா? இதெல்லாம் எந்த ஊர்ல அங்க நடக்கும்? <laughs> நம்ம ஊர்ல தான் நடக்கும், தமிழகத்துல மட்டும்தான் நடக்கும். திமுக ஆட்சியின் கீழே மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்கும்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முதலமைச்சர் திரு மு க STALIN அவர்கள் ஐரோப்பிய பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆக்ஸ்போர்டுல ஈவேரா புகைப்படத்தை நாங்க தொங்க விட போறோம் அப்படின்ற மாதிரியான செய்திகளை பயங்கரமா பரப்பி விட்டாங்க. அந்த செய்திக்கு ஏகப்பட்ட பில்டப்களும் கொடுத்தாங்க. முதலமைச்சர் STALIN அவருடைய பயணத்தை ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா இந்த செய்தியை ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. இந்த செய்தியில இருக்கக்கூடிய போலித்தன்மை, இதுக்குள்ள இவங்க மூடி மறைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நாம ஆல்ரெடி உடைச்சிருந்தோம், ஆதாரத்தோட உடைச்சிருந்தோம். அந்த ஈவேரா போட்டோ ஓபன் பண்ற நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த திறந்து வைக்கிற நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அது நேத்திக்கு நடந்திருக்கு. நம்முடைய முதலமைச்சர் STALIN தான் அந்த போட்டோவை ஓபனே பண்ணியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. லண்டனில் பெரியார், லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் STALIN. சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டை ஒட்டி படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். <laughs> ஏதோ அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியே ஈவேரா புகைப்படத்தை நாங்க கண்டிப்பா ஓபன் பண்ணி ஆவோம்னு ஒத்த கால நின்னு அடம் பிடிச்ச மாதிரியும், அதுக்கு இவங்க எல்லாருமே போனா போகட்டும்னு சொல்லி அனுமதி கொடுத்த மாதிரியும் என்னமா பில்டப்புகளை கொடுத்து இந்த செய்திகளை போடுறாங்க பாருங்களேன். நம்ம கையில அளவுக்கு மீறி காசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாமளும் அந்த ஆக்ஸ்போர்டுல ஏதாச்சும் ஒரு ஹாலை புக் பண்ணி இங்க நம்ம தமிழகத்துல வாட்டர் மிலன் சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய புகைப்படத்தை அந்த ஹாலில், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஹால்ல ஓபன் பண்ணலாம். இப்போ அங்க கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த குதிச்சுக்கிட்டே கையில போட்டோலாம் வச்சுக்கிட்டு ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு செட்டப் தான் இந்த செட்டப்பும். அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஐடியாலஜியோ இல்லைன்னா அந்த பர்டிகுலர் நபர், நாம யாருடைய போட்டோவை ஓபன் பண்றோமோ அந்த நபர் இந்த சமூகத்துக்கு என்னத்தை சாதிச்சாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே முக்கியம் கிடையாது. காசு காசு மட்டும்தான் மேட்ரே. காசு இருந்ததுன்னா உங்களால அங்க ஒரு ஹாலை புக் பண்ண முடியும். அந்த ஹாலை நீங்க என்ன நிகழ்ச்சி வேணாலும் நடத்திக்க முடியும். அதே நேரத்துல உங்களுக்கு அங்க ஏதாச்சும் போட்டோவை ஓபன் பண்ணணும்னா உங்களால ஓபனும் பண்ண முடியும். அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு இவங்க இங்க உட்கார்ந்துகிட்டு கொடுக்குற பில்டப்ஸ் எல்லாம் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. யுனெஸ்கோ அவார்டியே தூக்கி சாப்பிடுற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இப்போ நம்முடைய திமுக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. மோரோவர் இங்க நம்ம சென்னையில இருக்கக்கூடிய அறிவாலயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அறிவாலய வாசல்ல கருணாநிதி அவருடைய சிலை இருக்கும், அறிஞர் அண்ணா அவர்களுடைய சிலை இருக்கும். ஆனா அந்த இடத்துல ஈவேரா சிலையானது இருக்காது. சோ முதல்ல அறிவாலயத்துல நீங்க ஈவேராக்கு ஒரு சிலையை வைங்க, அதுக்கப்புறமா இது மாதிரி வெட்டி பந்தாக்களை போடலாம். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, இது லண்டன்ல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் நம்புவாங்க. அப்படி நம்புறவங்களுக்கு இந்த செய்தி எல்லாம் ஓகே தான், அந்த மக்கள் இந்த செய்தியை நம்பிடுவாங்க. ஆனா லண்டன் வேற ஊரு, ஆக்ஸ்போர்டு வேற ஊரு அப்படின்ற உண்மையை தெரிஞ்சவங்களுக்கு இந்த செய்தி ஒரு டுபாக்கூர் தான். இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் டைம் நான் தெரிஞ்சுக்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா எனக்கெல்லாம் ஆக்ஸ்போர்டு அப்படின்றது ஆக்ஸ்போர்டு டிக்ஷனரி. இந்த டிக்ஷனரி நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்ஸ்போர்டு அப்படின்றது டிக்ஷனரி தான். இப்போ இங்க கூட ரெண்டு மூணு வச்சிருக்கேன் நான். பாருங்க, எனக்கு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி பத்தி எல்லாம் பெருசா தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்ஸ்போர்டுனா டிக்ஷனரி, ஓகேவா, அது மட்டும் தான். அப்ப என் நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்களேன். இவங்க இதை மாதிரி செய்தியை போடும்போது நான் என்னன்னு இதை பார்த்திருப்பேன், என்னன்னு இந்த செய்தியை உள் வாங்கியிருப்பேன். என் நிலைமையே இவ்வளவு மோசமா இருக்குன்னா இன்னும் எதை பத்தியுமே தெரியாத பல பாமர மக்கள் நம்ம ஊர்ல இருக்காங்க. அவங்க இந்த விஷயத்தெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்க? சேம்ங்க, அந்த காலகட்டங்கள்ல இந்த திமுக காரங்க என்ன மாதிரியான அரசியலை பண்ணாங்களோ அதே தான் இப்பவும் பண்ணிட்டு வராங்க. இந்த திமுக காரங்களால தற்குறிய வேணா ஈஸியா ஏமாத்தலாம், ஆனா கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்கள கூட இவங்களால ஏமாத்தவே முடியாது. இவங்களால ஒரு பாயிண்ட கூட ப்ரூவ் பண்ணவே முடியாது. அதுக்குதான் நாங்க எல்லாருமே தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம், தேடி படிங்க, உண்மையான செய்திகளை தேடி படிங்க. முக்கியமா இது மாதிரியான திராவிட அரசியல்வாதிகள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை குறித்து பரபரப்பா பேசினாங்கன்னா, பயங்கரமா பில்டப் கொடுத்து பேசினாங்கன்னா உடனடியா அந்த செய்தி குறித்து தேடி படிங்க, உண்மையான சோர்சஸை தேடி படிங்க. ஓகே, இதை தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் இது மாதிரி வெளிநாடுகளுக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நம்ம தமிழக ஊடகங்கள்ல ஒரு முக்கியமான செய்தி வந்திருந்தது. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை போடுறேன், கொஞ்சம் பாருங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் தமிழகத்தில் தான் என் மனம் இருக்கும், தொண்டர்களுக்கு STALIN கடிதம். தொண்டர்களுக்கு STALIN கடிதம். இவர் அங்க போய் மூணு நாள் தான் ஆகுது, இன்னும் ரெண்டு நாள்ல இவர் ஊருக்கே வந்துருவாரு. அதுக்குள்ள என்ன கடிதம் வேண்டி கிடக்குது? இவர் போடுற லெட்டரு தமிழகத்துக்கு வரத்துக்கே நாலு நாள் ஆயிடும், அதுக்குள்ள இவரே தமிழகத்துக்கு வந்துருவாரு. ஆனா இதெல்லாம் ஒரு நியூஸ்ன்னு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை பெருசா போடுறாங்க பாத்தீங்களா? நம்மளும் சொல்லணும், நாம இதெல்லாம் பார்ப்போம், இதெல்லாம் நம்புவோம், பாருங்க தலைவருக்கு தொண்டர்கள் மேல எவ்வளவு அன்பு பாசம் அக்கறை அப்படின்றதெல்லாம் நாம நினைச்சிப்போம் அப்படின்ற மாதிரி இந்த ஊடகங்கள் ஊடகவாதிகள் இந்த செய்தியை பெருசா போடுறாங்க. எப்படி அந்த காலகட்டங்கள்ல கருணாநிதி அவர்கள் தமிழக மக்களை ஏமாத்தினாரோ, அவங்களுடைய தொண்டர்களை ஏமாத்தினாரோ, அதே மாதிரிதான் இப்போ நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்களும் ஏமாத்திட்டு வராரு. இந்த டெக்னாலஜி எங்க போயிட்டு இருக்கு, எப்படி வளர்ந்துட்டு இருக்கு, இந்த காலத்துல போயிட்டு உடன்பிறப்பு உளுத்தம்பருப்பு அப்படின்ற மாதிரி லெட்டர் எழுதிட்டு இருக்காரு. அவர் எழுதின அந்த லெட்டரை அவரே அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பேஸ்புக் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நீங்க உங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல ஷேர் பண்றீங்கன்னா ஏங்க லெட்டர் எழுதணும்? அந்த ட்விட்டர்லயும் சரி ஃபேஸ்புக்லயும் சரி ஒரு போஸ்டா போட்டுடலாம் இல்லையா? எதுக்கு இந்த தேவையில்லாத ஆணி? உண்மையிலே புரியல. இந்த திராவிட கோஷ்டிகள் எப்படி வகையா சிக்கி இருக்காங்க பாருங்களேன். இப்போ தமிழகத்துல ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. ஒரு பட்டியலின நகராட்சி ஊழியரை திமுக கவுன்சிலரு அவங்களுடைய காலில் விழ வச்சிருக்காங்க. அதுவும் எப்போ, எந்த நேரத்துல? சமூக நீதியை காப்பாத்தியவர், சமத்துவத்தை நிலைநாட்டியவர், பகுத்தறிவு பகலவன் அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்களால அழைக்கப்படக்கூடிய திரு ஈவேரா இருக்கார் இல்லையா, அவருடைய திருவுருவ படத்தை ஆக்ஸ்போர்ட்ல ஓபன் பண்றாங்க பாருங்க. அந்த நேரத்துலதான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்துல நடந்திருக்கு. இவ்வளவுதான் இவ்வளவுதான் இந்த திராவிடத்தினுடைய சமூக நீதி, சமத்துவம், இது எல்லாமே இவ்வளவுதான். ஈவன் நீங்க இந்த ஈவேராவே எடுத்துக்கோங்களேன், கீழ்வெண்மணியில ஒரு கொடூரமான படுகொலைகள் நடந்தது, ஜாதிய ரீதியில அந்த ஒரு படுகொலைகள் நடந்தது. அது குறித்து ஈவேரா என்ன சொன்னாரு, யாருக்கு ஆதரவாக அந்த நேரத்துல அவர் பேசினாரு? அதே நேரத்துல துணி விலைகள்லாம் அந்த காலகட்டத்துல அதிகமாயிட்டே இருந்தது. அதுக்கு காரணத்தை கேட்கும் பொழுது ஈவேரா என்ன சொன்னாரு, எந்த சமூகத்தினரை, முக்கியமா குறிப்பா பெண்களை எப்படி இழிவா பேசினாரு? அப்படிலாம் பேசின ஈவேரா உங்களுக்கு சமூக நீதியை காத்தாரா, சமத்துவத்தை போதித்தாரா, ஜாதிய ஒழிச்சு கட்டினாரா? இந்த ஊபிஸ்கெல்லாம் சொல்லிட்டு தெரிவாங்க இல்லையா, ஈவேராவை படிங்க, ஈவேராவை படிச்சு பாருங்க, அப்பதான் ஈவேரா என்ன சொன்னாரு தெரியும்னு. கரெக்டு தான். தயவு செய்து நீங்க எல்லாருமே ஈவேராவை படிங்க. ஈவேரா என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் அவர் பேசியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. அப்பதான் புரியும் இந்த ஈவேரா எப்பேற்பட்ட மனிதர் அப்படின்றது அப்பதான் உங்களுக்கு புரியும். ஏதோ சமூக நீதியை நிலைநாட்டிட்டாராம்ல, சமத்துவத்தை நிலைநாட்டிட்டாராம்ல, ஜாதியை ஒழிச்சிட்டாராம்ல. தமிழகத்துல இத மாதிரி பட்டியலினத்தை சேர்ந்த நகராட்சி ஊழியரை திமுக கவுன்சிலர் அவங்களுடைய காலில் விழ வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து எல்லாருமே ரொம்ப கடுமையா பேசிட்டு தான் வராங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு பாடிகார்ட் முனீஸ்வரன் நான் தான் அப்படின்ற மாதிரி இங்க யாரு சொல்றா, எந்த கட்சி சொல்லுது? விசிகா. நம்முடைய திருமாவளவன் தான் அது மாதிரிலாம் சொல்றாரு. ரைட்டு. இந்த நிகழ்வு குறித்து ஒரு பட்டியலின நகராட்சி ஊழியர் திமுக கவுன்சிலர் காலில் விழுந்தார் இல்லையா, அந்த நிகழ்வு குறித்து திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாடு அரசுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு அவலம் இது. ஆகவே தமிழ்நாடு அரசு இதில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரையிலே உரையாற்றுகையில்.
ஆஹ் இப்போ உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் ஏன் இவரு திமுகவையே சுத்தி சுத்தி வராருன்னு. கேவலம் ரெண்டு சீட்டுக்கும் நாலு சீட்டுக்கும் இப்படி அங்க பேசுவீங்க, திமுகவுக்கு இப்படியா முரட்டத்தனமா முட்டு கொடுப்பீங்க? இதுவே இத மாதிரியான நிகழ்வு பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல நடந்திருந்ததுன்னா இவரு என்னெல்லாம் பேசியிருப்பாரு. பாஜக ஆளுகிற மாநிலத்தை விட்டுருங்க, இங்க அதிமுக ஆட்சி காலகட்டங்களை இது மாதிரி நடந்திருந்ததுன்னா இதே திருமாவளவன் அவர்கள் என்னெல்லாம் பேசியிருப்பாரு. இவ்வளவுதான் இவ்வளவுதான் இவங்களுடைய அரசியலே. இம்புட்டுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. மக்கள் மீது அக்கறையோ இல்லைன்னா அந்த சமூகத்தின் மீது அக்கறையோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வெறும் ஓட்டு, சீட்டு, அவ்வளவுதான். ஆஹ் கூடவே அந்த பொட்டி சூட்கேஸ், அதை மறந்துட்டேன் பாருங்க. ஓகே, இதை தொடர்ந்து பெண்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துனா, பெண்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அவெஞ்சர்ஸ்ல வர மாதிரி எல்லாருமே அசம்பிள் ஆவாங்க. அப்படி அசம்பிள் ஆவறதுல முதல் ஆளா வரக்கூடியது நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் தான். ஒரு ஊடகவாதி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கிட்ட இந்த சம்பவம் குறித்து, நகராட்சி ஊழியர் திமுக கவுன்சிலர் காலில் விழுந்தார் இல்லையா, அந்த சம்பவத்தை குறித்து கேள்வி கேட்டிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மணிப்பூர்ல ஒரு பிரச்சனைனா நீங்க உடனே இங்க மெழுகுவர்த்திலாம் ஏத்தின்னு போயிட்டு பேரணிலாம் பண்ணீங்க, இப்ப தமிழகத்துல இத மாதிரியான ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க, இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கனிமொழி அவர்களை பார்த்து கேட்டிருக்காரு. அதுக்கு கனிமொழி அவர்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸை நீங்க பார்த்தே ஆகணும், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
திமுக வந்து கவுன்சில் காலையில் வந்து அதிகாரி பட்டியல் வந்து அதிகாரி வந்து காலில் விழ வச்சிருக்காங்க. அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு
கருணாநிதின்ற பேர் எடுத்துட்டா கனிமொழின்ற யாருமே கிடையாது.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமில்லதா?
இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆடா பாவி, அமாம் அட்வர்டைஸ்மெண்ட்ல அச்சமில்லை ஓடு அச்சமில்லை ஓடு அப்படின்றத எதுக்கு போட்டானுங்க? ஆனா இந்த எடிட்டரு அத இங்க எப்படி போட்டிருக்கான் பாருங்களேன். What ever, திமுகவுடைய இந்த தகுடுதத்துவம் நாடகங்கள் எல்லாமே நாளுக்கு நாள் அம்பலமாயிட்டே வந்துட்டு இருக்கு இல்லையா? அது வரைக்கும் ஹாப்பி, உண்மையிலேயே ஹாப்பி.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.